அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் இன்று AdDhikra Arabic கல்லூரியின் முதலாவது மன்றம் இனிதே ஆரம்பமாக உள்ளது. இந்த மன்றத்துடைய முக்கிய நோக்கம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, ஆஹ், மாணவிகள் வந்து தமிழ் மொழி இன்னும் ஆங்கிலம் இன்னும் அரபிக்கில் அவங்க வந்து நன்றாக கற்று தேர்ந்தவர்களாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய இந்த மன்றத்துடைய முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்குது. அடுத்ததாக எங்கள் மன்றத்தை நாங்கள் நான்கு அணிகளாக பிரித்துள்ளோம். அதில் முதலாவது அணியாக ஆ, ஜ- ஜமால் மைதீன் அவர்களுடைய மகளான ஆசியா திருக்குர்ஆனின் சிறப்புகள் குறித்து இப்போது பேச வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். இன்று நான் உங்கள் முன் உரையாடக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால் திருக்குர்ஆனின் சிறப்புகள். புனிதமான ஞானமிக்க அற்புதமான இந்த அல் குர்ஆன் அல்லாஹ்வால் மனித சமுதாயத்திற்கு அருளப்பட்ட மிகப்பெரிய பரிசாக இருக்கிறது. அது எந்த அளவிற்கு என்று சொன்னால், எல்லா ஞானங்களும் யாரிடம் தோன்றி யாரிடம் முடிவடைகின்றதோ அந்த அருளாளனிடமிருந்து வந்ததால் இந்த அல் குர்ஆன் ஞானமிக்கதாகவும் சிறப்பு பெற்றதாகவும் இருக்கிறது. மனிதர்களுடைய பிரச்சனைகள் வாழ்க்கையின் எத்தகைய நிலையில் ஏற்பட்டிருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல தீர்வாக, அழகிய முடிவாக, நல்ல விடையாக இந்த திருக்குர்ஆன் இருக்கிறது. இணை இணையில்லாத இந்த அமைப்பும் இந்த பாங்கும் போதனைகளை அளிக்கும் இந்த அழகும் படிப்பவர்களை பரவசப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. சுபஹானல்லாஹ். இன்னும் இந்த குர்ஆனை பற்றி சொன்னால் குர்ஆனின் சிறப்பை குர்ஆனே பேசக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக கடந்த கால வரலாற்றுகளை கூறுவதால் தலை சிறந்த வரலாற்று நூலாக இருக்கிறது. அழகான சொற்றொடர் அமைப்புகளை கொண்டுள்ளதால் இலக்கிய நூலாக விளங்குகிறது. எந்த தவறும் இல்லாததால் இலக்கண நூலாக விளங்குகிறது. அது மட்டுமின்றி அறிவியல் விவரங்களை அள்ளித் தருவதில் விஞ்ஞானிகளே பிரமித்து போகும் அளவிற்கு முதல் தரமான சான்றுகளையும் வானவியல் நூலாகவும் இது விளங்குகிறது. அது மட்டுமா, திருமண சட்டங்கள், விவாகரத்து சட்டங்கள், வாரிசுரிமை சட்டங்கள், குற்றவியல் சட்டங்கள், அதற்குடைய தண்டனைகள், அபராதங்கள் என்று ஒவ்வொரு சட்டங்களையும் தீர்ப்பதில் நிகரில்லாத ஒரு சட்ட நூலாக இது விளங்குகிறது. மக்கள் மனதில் ஊசலாடும் எண்ணாடும் எண்ணங்கள், கருத்துகள் ஆகியவற்றில் படைத்தவனை பற்றியும் படைப்புகளை பற்றியும் அவர்களுக்குள்ளாக இருக்கும் எண்ணற்ற கேள்விகளை கேள்விகளுக்கெல்லாம் பதிலளித்த ஒரு உளவியல் நூலாகவும் இது விளங்குகிறது. சத்திய சோ சத்திய போதனையாக இது இருப்பதால் சத்திய நூலாக இந்த அல் குர்ஆன் விளங்குகிறது. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சத்திய பாதையை உலகில் தனது சத்திய பாதையை உலகில் தொடங்கிய போது அவருக்கு ஒரே ஆயுதமாகவும் ஒரே ஆற்றலாகவும் இருந்தது இந்த அல் குர்ஆன் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் கிடையாது, யார் யாரெல்லாம் சத்திய பாதையை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஆயுதமாகவும் ஆற்றலாகவும் இன்றும் சரி என்றும் சரி இந்த குர்ஆனே இருக்கிறது. இன்னும் அல்லாஹ் தாலா தன் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், தபார கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அபுதிஹி லியகூன லில் ஆலமீன நபி நதீரா. இந்த பொய் அல்லாஹ் வந்து இந்த வசனத்துல என்ன சொல்றானா, பொய்மையும் வாய்மையும் பிரித்து காட்டும் வழிமுறையை அகிலத்தாருக்கு எச்சரிக்கை செய்வதற்க தனது அடிமை தனது அடியானிடம் அருளா அருளி அருளியவன் பாக்கியம் மிக்கவன் அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். என்ன சொல்றானா, தன்னுடைய அகிலத்தாருக்கு எச்சரிக்கை செய்யும் வழிமுறையா ஃபுர்கான், இந்த குர்ஆனை வந்து அல்லாஹ் வந்து அருளி இருக்கான்னு சொல்றான். இன்னும் இந்த குர்ஆன் இந்த குர்ஆனின் ஞானங்களை வந்து நம்ம வந்து படிச்சு பார்த்தோம்னா அது அளவிற்கரியதா இருக்கு. அதனுடைய நன்மைகள் தீமைகள் வந்து பிரித்தறிவிக்கிறதா இருக்கு. இன்னும் இந்த குர்ஆனை நம்ம படிக்க படிக்கும்போது அந்த படிப்பினையை ஊற்றி ஊற்றி நம்மளுக்கு சிந்தனை சிந்தனைகளை தட்டி எழுப்பி இதயங்களை வேகம் கொள்ள செய்கிறது இந்த குர்ஆன். மனிதன் யார் என்றும் அவன் என்னவாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த குர்ஆன் முடிவு செய்கிறது. இன்னும் இந்த குர்ஆனின் மிக முக்கியமான அம்சம் எதை என்னவென்று சொன்னால் அந்த குர்ஆனை நம்ம பயன்படுத்துறது தான். இப்ப நம்ம வந்து அந்த குர்ஆனில் ஆவணங்களாக இருந்தாலும் சரி, சட்டங்களாக இருந்தாலும் சரி, ஏவல்களாக இருந்தாலும் சரி, விலக்கல்களாக இருந்தாலும் சரி, எச்சரிக்கையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை நம் நடைமுறையில் பயன்படுத்துவது மிக மிக எளிதானவையாக இருக்கு. இன்னும் இந்த அல் குர்ஆன் இன்னும் இந்த அல் குர்ஆன் நம்மளுடைய இரையச்சத்தை அதிகரித்து இதயங்களை நடுநடுங்க வைத்து ஆன்மாவை தூய்மைப்படுத்தி அறிவு என்னும் நேர்வழி அறிவை நேர்வழியில் செலுத்தி இறுகி போன இதயத்தை இளகச் செய்து நேர்வழி என்னும் ஒளியை பாய்ச்சுகிறது. இன்று எந்த புத்தகம் நேர்வழி என்னும் ஒளியை பாய்ச்சுகிறது என்று கேட்டால் நம் அறிவுக்கு எட்டுவது எந்த புத்தகமுமே இல்லை என்பதுதான்.
இன்னும் இந்த குர்ஆனில் நல்ல ஞானங்கள் எதுவும் இல்லை என்றால் நம் அந்த நிலைமையை யோசிக்கவே முடியாத நிலை ஏற்படுகிறது. இப்பொழுது நான் கூறியதெல்லாம் பெருவெள்ளத்தில் சிறு துளி எவ்வளவு சிறியதாக இருக்குமோ அந்த அளவிற்கு அந்த அளவிற்கு குர்ஆனுடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட வல்ல ரஹ்மானுக்கு சொந்தமான ஞானமிக்க சங்கையான இந்த திருக்குர்ஆனை பற்றி மேலும் மேலும் தகவல்களை ஆதாரத்துடன் விளக்க என்னுடைய சகோதரி உங்களிடம் பகிர்ந்து கொள்வார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.